Friends, Indian Navy தான் வந்து பாருங்கள் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து டென்த்து ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ Indian Navy யிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அன்மேரிடு மேல், அன்மேரிடு ஃபீமேல், கல்யாணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். மினிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், அதாவது இரநூத்தம்பது மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஃபஸ்ட்டு செப்டம்பர் டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து twenty nine February two thousand எயிட்டுக்குள்ளார நீங்கள் பிறந்தவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு வந்து மூணு பேட்சாக வந்து கொடுத்துருக்காங்க. அதான் வந்து உங்களுக்கான ஏஜ் லிமிட்டாக வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு இனிஷியலாக சேலரி வந்து பாருங்கள், ஃபஸ்ட் இயர் வந்து தேர்ட்டி தௌசண்ட் இருக்கும், செகண்ட் இயர் வந்து thirty three thousand, third year வந்து பாருங்கள் thirty six thousand five hundred, fourth year வந்து ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன் ஹேண்ட் சேலரியாக வந்து உங்களுக்கு twenty one thousand first year இருக்கும், செகண்ட் இயர் வந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களோட அந்த பிடிப்பு பணம்னு சொல்லி அந்த சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து அவங்க வந்து கவர்மெண்ட் வந்து சைட்லேருந்து பிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து தனியாக வந்து வரும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிடிப்பு பணங்கிறதே வந்து பாருங்கள் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருப்பாங்க. அதில் வந்து அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் கான்ட்ரிபியூஷனில் வந்து ஒரு அஞ்சு லட்சம் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து இந்த நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகி நீங்கள் வெளியே வரும்போது வந்து பார்த்தோன்னா பத்து லட்ச ரூபா வந்து உங்களுக்கு சேவநிதி பேக்கேஜாக வந்து உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து நாற்பத்தெட்டு லட்சத்துக்கு வந்து இருக்குது. ஸோ டெத் பெனிஃபிட்க்கும் வந்து பாருங்கள் நாற்பத்தெட்டு லட்சம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் இங்கே மேலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் செலெக்ஷனு. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்தியன் நேவியோட என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அது ரெண்டு செக்ஷனாக வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிபிடி மெத்தடில் தான் வந்து நடக்கும். ஸோ அதுக்கு அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் இதெல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபிசிக்கல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே கீழே வந்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மேலே வந்து பாருங்கள் நீங்கள் ரன் பண்ணுறதா இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்குவாட் அப்ஸ், புஷ்அப்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ரிட்டன் ஸ்டேஜ் டூவில் வந்து ரிட்டன் எக்ஸாம்லாம் இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல்லாம் வந்து இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடாக வந்து இருக்க போது. எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் ஐநூற்றம்பது ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து லிங்க் கொடுத்துருக்காங்க. Join Indian navy dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டென்த்து ஏப்ரல் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.